என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைக்கு வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் மாலை ஆறு மணிக்கு சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். நீங்கள் எல்லாரும் அந்த கூட்டு பிரார்த்தனையில் கலந்து கொள்ளுங்கள் சாய்ராம். உங்களுடைய பிரார்த்தனைகளை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் கீழே வர நம்பரில் அனுப்பி வைங்க. கண்டிப்பாக அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். நம்மளோட சென்னை பிரார்த்தனை மையத்திலையும் நாளைக்கு ஏழு மணிக்கு பிரார்த்தனை ஆரம்பிப்பாங்க. எட்டரை மணி வரைக்கும் பிரார்த்தனை நடைபெறும். எட்டரை மணிக்கு மேலே சிறப்பு அன்னதானத்தோடு இங்கேயே நிறைவேறும். நம்ம துவாரகமாய் ஆலயத்திலையும் நிறைவேறும். நீங்கள் யாராவது இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்ச முடிஞ்சதை அனுப்பலாம். இல்லை சாய்னா பொருளாக அனுப்பணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் சொல்லுங்கள். நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தை அட்ரஸ் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். சென்னையோட பிரார்த்தனை மைய அட்ரஸ் இது ரெண்டுத்தில் எதோ எங்கே வேணாலும் அனுப்பி வைக்கலாம் சாய்ராம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயத்தை தான் நம்ம பேசுவோம் எப்பயுமே. இன்றைக்கி அது முக்கியமான விஷயம். ஒரு சாய் சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணி, சாயண்ணா நீங்கள் சில வழிமுறைகள் சொன்னீங்க, நான் அப்படி இருந்து என்னுடைய பிரார்த்தனை நிறைவேற்றி சாயண்ணா, ரொம்ப நன்றி, அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றின்னாரு. உண்மையிலேயே அந்த சாய் சகோதரருக்கு நான் சொன்ன ஒரு சின்ன வழிமுறை, அதை நான் சொல்லலை, சச்சரிதத்தில் சொல்லியிருக்கு. அவர் என்ன பண்ணார், ஒரு ஒரு பிரார்த்தனை அதை சொன்னார். இது நிறைவேறணும் சாயனா, நான் என்ன பண்ணனா எனக்கு அது நிறைவேறும், ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கள், எனக்கு பரிகாரம் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படி அவருக்கு அந்த தாட்டு. நான் சொன்னேன், சாய் பரிகாரம்லாம் பாபா கிட்ட வேண்டாம், நீங்கள் சா பாபாவை கும்பிட்டாவே போதும். இல்லை சாய்னா நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், நான் செஞ்சால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும்னாரு. நான் அவருக்கு சொன்ன ஒரு சின்ன பரிகாரம், நீங்கள் விரும்பி சாப்பிட்ற ஏதாவது ஒரு பொருளை விட்டுடுங்க. எனக்கு இந்த பிரார்த்தனை நடக்கிற வரைக்கும் நான் விரும்பி சாப்பிட்ற ஏதாவது ஒரு பொருளை விட்டுடுறேன், உங்கள் பிரார்த்தனை முடிஞ்ச உடனே சாப்பிட்றேன்னு வேண்டிங்க சாய்ராம், கண்டிப்பாக அப்பா நிறைவேற்றி தருவார்னு. உடனே அப்பயே என்கிட்ட சொன்னார், உணவுப் பொருள் தான் சாய்ராம்னு. அவருக்கு ரொம்ப பிடிச்சது பிரியாணியா. பிரியாணி எனக்கு பிடிக்கும் சாய்ராம், நான் இப்போ இன்றைக்கே இருக்கிறேன், இனி நான் பிரியாணி கிடச்சா கண்டிப்பாக சாப்பிட மாட்டேன், பிரியாணியை விட்டுறேன், பிரார்த்தனை முடிஞ்சால் தான் நான் பிரியாணியே சாப்பிடுவேன்னாரு. ரொம்ப சந்தோஷம்னு. உண்மையிலே கிட்டத்தட்ட இவர் இவர் சொல்லி எனக்கு ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கும். அந்த ஆறு மாதம் அவர் எதுவுமே அந்த அந்த நான்வெஜ் சா நான்வெஜ்னா பிரியாணி மட்டும் சாப்பிட மாட்டார், மற்ற நான்வெஜ்லாம் சாப்பிடுவார், அந்த பிரியாணி மட்டும் சாப்பிட மாட்டார். ஆனால் அவருக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடு. இப்போ நமக்கு பிடிச்சது எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த பிரியாணி. இப்போ ஆறு மாதம் அந்த பிரார்த்தனை முடிஞ்சு இப்போ நான் நிறைவேற்றி சொன்னால் நான் இப்போ சாப்பிட போகிறேன், அப்பாவுக்கு நன்றி சொல்லிட்டு சாப்பிட்றேன்னு சொன்னார். உண்மையிலே மிகப்பெரிய சந்தோஷம் தான். இது எப்படி சாய்னா நீங்கள் எப்படி சொன்னீங்கன்னா, சாய் சச்சரிதத்தில் இருக்குது சாய்ராம். சாய் சச்சரிதத்தில் ஒரு அத்தியாயத்தில் அது இருக்குது. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி அதை பார்க்கலாம். இப்போ நான் அந்த அத்தியாயத்தை படிக்கிறேன், பார்த்துக்கலாம்.
தனது கதையை கூறினார். எனது பிராமண சமையல்காரன் எனக்கு முப்பத்தைந்து ஆண்டுகள் விசுவாசத்துடன் பணிவிடை செய்து வந்தான். துரதிருஷ்டவசமாக தீய வழிகளில் இறங்கினான். அவன் மனம் மாறி என்னுடைய செல்வத்தை கொள்ளையடித்தான். நாங்களெல்லாம் தூங்கிக் கொண்டிருந்த போது உள்ளே வந்து எனது அலமாரியில் வைக்கப்பட்ட அறையின் சுவரை கன்னம் வைத்து கரன்சி நோட்டுகளாக நான் சேகரித்து வைத்திருந்த முப்பதாயிரத்தை முழுவதும் கொண்டு போய்விட்டான். பாபா அதே தொகையை எங்கனம் குறிப்பிட்டார் என்பது எனக்கு எப்படி என்று எனக்கு தெரியாது. இரவும் பகலும் நான் அழுது கொண்டிருந்தேன். எனது விசாரணை விசாரணையின் பலன் ஒன்றுமில்லை. ஆழ்ந்த கவலையில் அரை அரை மாதத்தை கழித்தேன். தாழ்வாரத்தில் நான் அமர்ந்திருந்த போது அவ்வழியாக போய்கொண்டிருந்த ஒரு பக்கிரி வருத்தப்பட்டு நொந்து போயிருக்கும் எனது நிலையை கவனித்துவிட்டு அதன் காரணத்தை விசாரித்தார். அனைத்தை பற்றியும் அவரிடம் கூறினேன். கோபர்கான் தாலுகாவில் சீரடி சீரடியில் சாயி என்னும் பெயருடைய அவாலியா ஒருவர் இருப்பதாகவும் அவர் கூறினார். அவரிடம் ஒரு வேண்டுதல் செய்து கொள். உனக்கு மிகவும் பிடித்த உணவு ஒன்றை மனதில் நினைத்து உமது தரிசனம் பெறும் வரை அந்த உணவை உண்பதை நீக்கிவிட்டேன் என்று கூறிக்கொள் என்று கூறினார். பின்னர் அவ்வாறே நான் பிரார்த்தனை அவ்வாறே நான் பிரார்த்தனை செய்து கொண்டேன். அரிசி சோறு சாப்பிடுவதை விட்டுவிட்டேன். பாபா அதை எனது சொ பாபா எனது சொத்து மீண்ட பிறகும் நான் உனது தரிசனத்தை பெற்ற பிறகுதான் உண்பேன் என்று உறுதி பூண்டார். இதன் பின்பு பதினைந்து நாட்கள் கழிந்தன. அந்த பிராமணன் தாமாகவே என்னிடம் திரும்பி வந்து எனது பணத்தை திருப்பி கொடுத்துவிட்டு தன் செயலுக்காக வருந்தி, எனக்கு பைத்தியம் பிடித்து விட்டது, இவ்வாறாக நடந்து கொண்டேன். இப்போது உமது காலடியில் என் தலையை வைக்கிறேன், தயவு செய்து மன்னித்தருள வேண்டும் என்றான். இவ்வாறாக எல்லாமே நலமாக முடிவடைந்தது. என்னை சந்தித்த பிறகு எனக்கு உதவிய பக்கிரி மீண்டும் காணப்படவில்லை. அப்பக்கிரி எனக்கு கூறிய சாய்பாபாவை காண வேண்டும் என்று தீவிர ஆர்வம் என்னுள் எழுந்தது. எனது வீடு வரை வந்த அந்த அப்பு அப்பக்கிரி சாய்பாபாவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் நினைத்தேன். என்னை காண வந்த தொலைந்து போன பணத்தை மீண்டும் பெற்றுத் தருவதாக எனக்கு உதவி புரிந்த அவர் முப்பத்தைந்தாய் முப்பத்தைந்து ரூபாய் பெறுவதற்காக ஆர்வமாயிருப்பார். மாறாக எங்களிடமிருந்து எதையும் எதிர்பார்த்து கொண்டிராத எங்களை ஆன்மீக முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்வதில் அவர் தன்மா தன்ம தன்னாலான முழு முயற்சியை எப்போதும் செய்கிறார். திருடப்பட்ட எனது சொத்து மீண்டும் கிடைத்தவுடன் நான் பெரும் மகிழ்ந்தேன். அந்த மயக்கத்தில் எனது வேண்டுதலெல்லாம் மறந்துவிட்டேன். பின்னர் நான் ஒரு நாள் கோலாபாவில் இருந்தபோது ஒரு நாள் இரவில் கனவில் சீரடி சாய்பாபாவை கண்டேன். இதுதான் சீரடி, இது இது நான் சீரடிக்கு வருகிறேன் என்று என்னை எடுத்திருந்த பிரார்த்தனை எனக்கு நினைவூட்டியது. அதனால் கோவாவுக்கு சென்று அங்கிருந்து கப்பலில் பம்பாய் வழியாக சீரடிக்கு செல்ல விரும்பினேன். ஆனால் துறைமுகத்துக்கு வந்தபோது அந்த கப்பல் ஏற்கனவே கூட்டமாயிருப்பதால் இடமில்லை என்பதை அறிந்தேன். கப்பல் தளபதி என்னை அனுமதிக்கவில்லை. நல்ல குணமுடைய எனக்கு பழக்கமில்லாத ஒரு பியூன் குறுக்கிட்டால் எனக்கு அந்த கப்பலில் இடம் அனுமதிக்கப்பட்டது. பம்பாய் வந்து சேர்ந்தேன். பின்னர் ரயில் மூலமாக இவ்விடம் வந்தேன். பாபா எவ்விடத்திலும் வியாபித்திருப்பதை என்றும் எல்லாம் அறிவார் என்றும் நான் நிச்சயமாக நம்புகிறேன். நாங்கள் யார்? எங்கள் வீடு எங்கே இருக்கிறது? பாபா எங்கள் பணத்தை மீட்டு கொடுத்தது. தாமே எங்களை அவரிடம் இழுத்து ஈர்த்து இழுத்ததற்காக எங்களது நல்ல அதிர்ஷ்டம் எவ்வளவு பெரியது. சீரடியை சேர்ந்த மக்களையாக நீங்கள் நிச்சயமாக எங்களை காட்டிலும் எல்லை எல்லையற்ற அளவுக்கும் மேலானவர்கள், மிகுந்த அதிர்ஷ்டம் வாய்ந்தவர்களாக இருக்கிறீர்கள். பாபா விளையாடி சிரித்து உரையாடி இவ்வளவு ஆண்டுகள் வாழ்ந்து கொண்டிருப்பதும் உங்களுடனே அல்லவா? உங்களுடைய பூர்வ புண்ணியம் பலன் அளவிற்கு அளவிற்குரியதாக இருக்க வேண்டும். ஏனெனில் அதுவே பாபாவை சீரடிக்கு இழுத்து விட்டிருக்கிறது. சாயே எங்கள் தத்தாத்தர். அவர் வேண்டுதலுக்கு அவர் வேண்டுதலுக்கு கட்டளையிட்டார். கப்பலில் ஒரு இடமும் அளித்து என்னை இவ்விடம் சேர்த்தார். இவ்விதமாக எங்கும் நிறைந்த பேரறிவுக்கு எல்லாம் வல்ல பேரற்று சாய்பாபா நினைத்தார். சாரம் படிக்கும்போது உண்மையிலே கண்ணாடி இல்லாதனால கொஞ்சம் தவறி தவறி படித்தேன். கண்ணாடி நான் கும்மிடி பூண்டியிலே வச்சுட்டு வந்துட்டேன். இந்த எழுத்து ரொம்ப சின்னதாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இந்த விஷயத்தை பார்த்துருப்பீங்க. ஒருத்தர் பெரிய பணக்காரர், அவர் நிறைய பணம் சேர்த்து வச்சுருந்தார். முப்பதாயிரன்றது இப்போ இருக்கிற காசுக்கு மூணு கோடி அது அந்த காலத்தில். யோசனை பண்ணி பாருங்களேன். அதை வீட்டு அலமாரியில் வச்சுருக்கிறாரு. முப்பது வருஷம் வேலை செஞ்சுருந்த ஒரு ஒரு பிராமண சமையல்கார். அவர் என்ன ஆச்சுருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் திடீர்னு பணத்து மேலே ஆசைப்பட்டு அதை எடுத்துன்னு போயிட்டார். யோசனை பண்ணி பாருங்களேன், மூணு கோடிக்கு மேலே இருக்கிற பணம் காணா பணம் நம்ம எப்படி துடிப்போம்? அவர் எல்லா விசாரணை எல்லாரும் விசாரணை பண்ணி ஒன்றும் நடக்கலை. ஒரு அரை மாதம் அதை பாஞ்சு நாள் போயிடுச்சு. திண்ணையில் உட்காந்துருக்கும் போது அந்த வழியாக ஒரு பக்கிரி வந்துக்கிறார். இது வரைக்கும் அவர் பார்த்ததே இல்லையா. ஏன் இவ்வளோ சோகமாக உட்காந்துருக்கிறேன்னொன்னே நடந்ததெல்லாம் சொன்னோன்னே, உனக்கு பிடிச்சமான ஏதாவது ஒரு உணவை விட்டுடு, உன்னை வந்து தரிசனம் பண்ணுற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு இந்த பிரார்த்தனை நிறைவேற்றி கொடுன்னு சொன்னோடனே இவர் என்ன பண்ணுவார், நான் அரிசி சோறு ரொம்ப விரு அப்போ அரிசி சோறு சாப்பிட்றது ரொம்ப பெரிய விஷயம். நான் சாப்பிட்ற அந்த அரிசி சோறை நான் விட்டுடுறேன், உங்களை எப்போ தரிசனம் பண்ணுறேனோ அப்போ தான் நான் வந்து உங்களை நான் திருப்பி அரிசி சோறு சாப்பிடுவேன்னு சொல்லி வேண்டிப்பார். அவர் வேண்டி பதினஞ்சாவது நாளே யார் திருடின்னு போனானோ அவனே தந்து, எனக்கு மனம் புத்தி பேதலிச்சு போச்சு, என்னால் இவ்வளோ பணம் கையில் வச்சிருந்தா எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது, என்னை மன்னிச்சுங்கன்னு சொல்லி அவர் பாதத்தில் விழுந்து கையில் கொடுத்துட்டு போயிடுவார். இவருக்கு பெரிய சந்தோஷம். ஆனாலும் சந்தோஷம் வரும்போது நம்மளுடைய வேண்டுதல்களை நம்ம மறந்துடுவோம். நான் இது நிறைய பேர் பண்ணுற விஷயம். வேண்டுதல் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம். ஆனால் நம்ம பிரார்த்தனை நிறைவேறினோடனே நம்ம செய்ய வேண்டியது தள்ளி தள்ளி போடும். அது அப்பயும் சரி இப்பயும் சரி நிறைய பேர் என்கிட்ட வேண்டிவாங்க, சார் ஏன்னா இந்த பிரார்த்தனை நட்டம் நடந்துச்சுன்னா நம்ம துவாரகமாய்க்கு நான் அதை செய்கிறோம் சார் இதை செய்கிறோம் சார்னுவாங்க. ஆனால் பிரார்த்தனை நடந்தோடனே மறந்துடுவாங்க. அது மனித இயல்புன்னு வச்சிங்களேன். ஆனால் பாபா அதை விட மாட்டார். பாபா அவர் கனவுல போய் சொல்லுவார், பாபா கனவுல போனோன்னா தூக்கி வாரி போடும், ஐயோ இன்னும் நம்ம போய் பாபாவை பார்க்கலன்னு சொல்லி அவர் கப்பல் மூலமாக கோவாலேருந்து கப்பலில் வந்து ப மும்பையிலேருந்து ட்ரெயினில் வரலான்னு கப்பலில் போய் பார்த்தா இடம் இருக்காது. ஆனால் அங்கே தான் பாபா இருக்கிறாரு. ஒரு யாரோ ஒரு பியூனு, நான் என்னை சீட்டு பிடிச்சி தரேன் நீங்கள் வாங்கன்னு சொல்லி அவர் ஏற்றி பம்பாய்க்கு வந்து பம்பாயிலேருந்து சீரடி பாபாவை சந்தித்து பெரிய நமஸ்காரம் பண்ணி அவருக்கு வேண்டிய உரிய இதெல்லாம் கொடுத்துட்டு அப்போ அந்த சீரடி மக்களை பற்றி சொல்லுவார், நீங்களாம் ரொம்ப பாக்கியசாலி, ஏன்னா பாபா இங்கே வந்திருக்கிறான்னு எவ்வளோ பெரிய புண்ணியம் வாய்ந்திருக்கணும், நீங்களாம் இப்போ ஜென்ம ஜென்மத்துக்கு ஏதோ புண்ணியம் செஞ்சதுனால தான் பாபா இங்கே வந்திருக்கிறாரு, உங்களுக்கு கூடயே இருக்கிறாரு, உங்கள் கூட பேசுகிறாரு, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாரு. நாங்களாம் என்றைக்கோ ஒரு நாள் வரும்போதே அவ்வளோ சந்தோஷம் இருக்குது, நீங்கள் அவர் கூடயே இருக்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம்னாரு. இந்த அத்தியாயத்தில் பாபா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். பாபா சொன்னாரா, ஒரு பக்கிரி வடிவில் அந்த சொன்ன ஒரே விஷயம், உனக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு உணவுப் பொருளை விடு. அது பாபா சொன்னாரா பக்கிரி சொன்னாரா இல்லை, ஆனால் அவர் விட்டார். ஆனால் அவர் என்ன நினச்சார்னா பாபா சொன்னார்னு தான் நினச்சார். எனவே நான் இந்த கதையை தான் அவருக்கு சொன்னேன். ஏதோ ஒன்று சாப்பிட்றத விட்டுடுங்க, கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும். அவரும் அந்த பிரியாணியை விட்டார். அவருக்கு அந்த பிரார்த்தனை நிறைவேறும். ஆறு மாதம் ஆச்சு. ஆனால் பாபா இவருக்கு அரிசி சோறு விட்டோன்னே, ஏன்னா அந்த காலம் சாப்பிடாம இருக்க முடியாதுல்ல, பாஞ்சாவது நாளே நிறைவேற்றி விட்டுட்டார். ஏன் இதை சொல்கிறேன்னா, இதுலேயும் சில பேர் நல்ல உஷாராக வேண்டிப்பாங்க. உஷாரானா நாசுக்காக வேண்டிக்கிறது. உங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது கொழுக்கட்டை, கொழுக்கட்டையை விட்டுறோம் நாங்கள். கொழுக்கட்டை என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிட்றது தான். கொழுக்கட்டை நம்ம என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிட்றது, அதை விட்டுறோன்னுவாங்க. இப்படி நாம் ரொம்ப உண்மையாக வேண்டிக்கணும். நம்ம எதை விரும்பி சாப்பிட்றோமோ அதை விடுவதற்கான முயற்சி எடுங்க. ரொம்ப நாள்லாம் வேண்டாம், இருக்க வேண்டாம். பாபா அதுக்கிட்ட நிறைவேற்றுவார். ஒருத்தர் நான் என்ன பண்ணார், ஒருத்தர் இது நடந்தது, நான் நிறைய பேர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறேன். ஒருத்தர் இந்த மெதுவடை சாப்பிட மாட்டாராம், அவருக்கு ரொம்ப பிடிக்குமா, மெதுவடை விட்டுறானே. இப்படி தனக்கு பிடிச்ச உணவை நான் விடுறேன்னு வேண்டிக்கோங்க. உணவுப் பொருள் கண்டிப்பாக பாபா உங்கள் பிரார்த்தனை நிறைவேற்றுவார். ஆனால் நான் எப்பயுமே சொல்லுவேன், பாபாவுக்கு இப்படிலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, உணவுப் பொருள் விட்டு தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது என்னுடைய கருத்து. பாபாவை மனசார கும்பிட்டாவே நம்ம பிரார்த்தனை நிறைவேறும். இல்லை சாயனா எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணாதான் என் மனசு திருப்தியாக இருக்கும் என்பவருக்காகத்தான் இந்த கதையை படித்தேன். ஏன்னா என்கிட்ட கேட்டவர் அப்படி தான் கேட்டார், எனக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், அவருக்கு தான் நான் இதை சொன்னேன். மற்றபடி பாபாவை நீங்கள் ரெண்டு வேளை கும்பிட்டாவே போதும், அப்பா உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றி கொடுப்பார். ஏதாவது ஒரு உணவுப் பொருட்களை விட்டால் நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேறும் என்பது சச்சரித்தில் சொல்லி இருக்கு. நான் இதை சொல்லலை, எனவே முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அப்பா உங்களோட பிரார்த்தனையை நிறைவேற. ஆனாலும் நீங்கள் விட வேண்டிய பொருள் யோசனை பண்ணி விடுங்க தயவு செஞ்சு. ஏன்னா எப்பயுமே நான் சொல்கிறேன், ஒரு நம்ம ஒரு பிரார்த்தனையோ ஒரு வேண்டுதலை வைக்கும்போது நாம் அதை செய்ய முடியுமா, அதுக்காக நமக்கு பின்விளைகள் வருமா, இதெல்லாம் யோசனை பண்ணி தான் செய்யணும். நான் அதை இப்பயும் தெளிவாக சொல்கிறதுக்கு காரணமாக தான் உங்களுடைய பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த எந்த இதையும் பண்ணாமல் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். கூட்டு பிரார்த்தனையில் உங்கள் பிரார்த்தனை அனுப்பி வைங்க, கண்டிப்பாக அப்பா நிறைவேற்றி தருவார். நீண்ட காலம் நடக்காமல் சில பிரச்சனைகள் இருந்தால் இப்படி ஒரு முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அப்பா நிறைவேற்றி தருவார். சார் ஓம்.